அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை 7/6/2024 வைகாசி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம் இன்று. நிறைய பேர் யோசிக்கலாம், என்னங்க நேற்று தானே அமாவாசை, அதுக்குள்ளே இன்னைக்கே மூன்றாம் பிறை எப்படி வரும் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. இன்னைக்கு தான் மூன்றாம் பிறை தரிசனம். ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தப்ப நம்ம தவறாமல் மூன்றாம் பிறையை தரிசனம் செய்கிறோமோ இல்லையோ, நான் தவறாமல் உங்களுக்கு இந்த பதிவை வந்து பகிர்ந்துடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது அவ்வளவு புண்ணியங்களை நமக்கு பெற்றுத்தரும். நாம் செய்த பாவங்களை எல்லாம் நீக்கி நமக்கு பாப விமோசனம் அளித்து நம்முடைய தோஷங்களை எல்லாம் போக்கி நமக்கு புண்ணியங்களை தரக்கூடியது, மன அமைதியை தரக்கூடியது, மனசுல ஒரு விதமான தெம்பையும் தெளிவையும் புத்துணர்ச்சியையும் தரக்கூடியது தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனம். அதனால நம்ம எல்லாருமே போன மாதம் நான் முயற்சி செஞ்சேன், என்னால் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு விரக்தியில் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா அந்த ஒரு சில நொடிகளே தெரியக்கூடிய அந்த மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் செய்தால் சாட்சாத் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். அந்த பிறை அப்படிங்கிறது சிவபெருமானோட திருமுடியில சூடி இருக்கக்கூடிய பிறையை தான் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே வானத்தில் தெரியக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. ஆனால் நான்காம் பிறை அப்படிங்கிறது ரொம்ப நேரம் வந்து வானத்தில் தெரியும். ஆனால் அதை பார்த்தா நமக்கு நல்லதில்லை அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகிறது. அதனால் இன்று மூன்றாம் பிறைய உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு எல்லாம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து போய் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் இது எந்த திசையில் நாம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. மேற்கு அடிவானத்தில் சின்னதாக ஒரு வெள்ளி கீற்றல் மாதிரி ஒரு லைன் தெரியும், அதுதாங்க அந்த மூன்றாம் பிறை. இன்னைக்கு நீங்கள் அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது, அதிலும் அந்த வைகாசி மூன்றாம் பிறை வெள்ளிக்கிழமையில வருவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. யாரெல்லாம் வந்து இதை அவசியம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இதை அவசியம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர வயது வித்தியாசமே இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் நிச்சயம் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சின்ன பசங்க, படிக்கிற பசங்க பார்க்கும்போது அவர்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும், கண் பார்வை அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யும் பொழுது சீக்கிரமே திருமணம் ஆகக்கூடிய ஒரு பிராப்தம் அமையும். திருமணமானவர்கள் இந்த மூன்றாம் பிறைய கணவன் மனைவி சமேதராக அதை பார்த்து தரிசனம் செய்யும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கும், அதை மாதிரி குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைக்கும். வயதானவர்கள் இதை வந்து தரிசனம் செய்யும் போது அவர்களுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் ஆயுட்காரகன், மனோகாரகன். யாரெல்லாம் மனசுல தெளிவே இல்லாம இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமா, இது இப்படி ஆயிடுமா அப்படின்ட்டு மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க அவசியம் இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அவர்களுக்குள்ளர ஒரு மன தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மன குழப்பத்திலே வந்து நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். எந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணணும் அப்படிங்கிறதே அவர்களுக்கு தெரியாம போயிடுது. அதனால அவங்கெல்லாம் நிச்சயம் மூன்றாம் பிறைய தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சந்திரனோட ராகு கேது அல்லது சனி தொடர்பு இருக்குதோ, அந்த சர்ப்ப தோஷம் இருக்குதோ, அவங்கெல்லாம் அவசியம் இந்த மூன்றாம் பிறைய ஒவ்வொரு மாதமும் தரிசனம் செய்யணுங்க. இன்று எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரைக்கும் பிறை வந்து தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6:48 மணி முதல் 7:56 மணி வரை நம்ம வந்து இந்த பிறை தரிசனம் செய்யலாம். இன்னும் சில பேர் வந்து எனக்கு மாதவிடாய் பிறப்பு இறப்பு தீட்டு நான் வந்து பிறை தரிசனம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் நீங்கள் பூஜை அறைக்கு போய் விளக்கேற்றி வைப்பது அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்களும் ஆனால் பிறை தரிசனம் அப்படிங்கிறத செய்யலாம். இப்போ நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக பிறை தரிசனம் பார்க்க காத்திருப்பாங்க. ஆனால் அதை பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை மனதார தரிசனம் செய்துட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை அங்கேயே நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் பிறையை பார்க்கும் பொழுதும் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு அந்த மந்திரம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உச்சரிக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் வந்து பிறை தரிசனம் பார்க்கும் பொழுது உங்களுடைய கைகளில் வைக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. சில பேர் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கமாக வைங்க, வெள்ளி வைங்க, அரிசி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய இஷ்டம்தான். சில பேர் வந்து அந்த தீப தூபம்லாம் கூட அந்த பிறை தரிசனத்துக்கு கீழே வந்து பார்க்கும்போது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை கூட வச்சுருப்பாங்க. நம்ம வந்து ஜஸ்ட்டு 1 ரூபாய் நாணயத்தை மட்டும், இப்போ நான் 5 பேர் உங்கள் வீட்டில் பார்க்குறீங்கன்னா 5 பேரும் கையில் 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு யாசகம் கேட்பது போல் நம்ம சந்திர பகவானை வேண்டணுமா. அதாவது பிச்சை கேட்பது போல் சந்திர பகவான் கிட்ட நம்ம கையை ஏந்தி தெளிவான மனதை எங்களுக்கு கொடு, வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் வந்து தைரியமாக நாங்கள் ஃபேஸ் பண்ணணும், அதற்கான எங்களுக்கு மனத்தெளிவை கொடு அப்படின்னு நம்ம சந்திரன்கிட்ட வேண்டிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னும் நம்ம வேண்டிக்கலாங்க. அதனால் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு யாசகம் கேட்பது போல் நீங்கள் சந்திர பகவானை பார்த்து வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் கீழே வந்து உங்கள் வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறமா உங்கள் அரிசி பானையில் அதை வச்சிடுங்க. பச்சரிசியோ அல்லது புழுங்கல் அரிசியோ எந்த அரிசியாக இருந்தாலும் அந்த அரிசி பானையில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை போடுங்க. இதை எப்போ எடுக்கணும் மாற்றணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் இல்லை. அது வந்து அப்படியே இருக்கலாம். நான் வந்து என்னுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய குபேர பானையில் வந்து நான் இதை ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டுடுவேன். என்னைக்கு என்னால் பார்க்க முடியுதோ அன்னைக்கு அந்த குபேர பானையில் நான் போட்டுடுவேன். அது யூஸ்வலாக அப்படியே தான் இருக்கும். அரிசியை மட்டும் மாதம் மாதம் வந்து பௌர்ணமி அன்னைக்கோ அல்லது அமாவாசை அன்னைக்கோ அந்த குபேர பானையில் இருக்கக்கூடிய அரிசியை மட்டும் நான் மாற்றிடுவேன். அதான் மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இதோட கருத்து என்ன, இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம ஏன் மாதந்தோறும் பார்க்கணும், இது நமக்கு தெரிவிக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வெற்றியுமே நீ சுறுசுறுப்பாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் நாம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். பொறுமையாக வந்தாலும் நம்ம வந்து நிலையான வெற்றியை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிறை தரிசனத்தை பார்க்குறோம். ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் அவசரப்பட்டு நான் சீக்கிரமாக வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக பல குறுக்கு வழிகளை பின்பற்றி மேலே போன அதே வேகத்தில் கீழே வந்துடுவாங்க. அப்படி நம்முடைய வெற்றி இருக்கக்கூடாது. வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய தொழிலிலும் சரி, உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது நிதானமானதாக பொறுமையானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் இந்த பிறை தரிசனத்தை நம்ம மாதந்தோறும் செய்யறோம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு மாதமுமே முயற்சியை கைவிடாமல் நீங்கள் வந்து பிறையை காண்பதற்கு உங்களாலான முயற்சிகளை எடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணிவிட்டு மெம்பர்ஸ் ஆகலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.